Hello friends, welcome to Market Manthiram. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்க எல்லாருக்கும் 2026ல பெஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தான் பேச போறேன். இதுக்காக நான் எல்லா 31 மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்டையும் ஒரு லிஸ்டா ரெடி பண்ணி அதை ரெடியா வச்சிருக்கேன். இந்த எல்லா ஃபண்டையும் நான் எப்படி கம்பேர் பண்ண போறேன்னா, அவங்களோட ஏஜ், ஏயுஎம், பெஞ்ச் மார்க் ரிட்டர்ன்ஸோட கம்பேரிசன், கேட்டகரி ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸோட comparison, last 1 year, 3 year, 5 year, 8 year and 10 years return, since launch இருந்து trailing returns and last 12 years year on year returns, rolling returns, bull and bear market returns and expense ratio, alpha, beta, standard deviation, Sharpe ratio, இந்த எல்லா ஃபேக்டரோடையும் கம்பேர் பண்ணி அப்புறமா பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மிட் கேப் ஃபண்டை தான் செலக்ட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் மிட் கேப் ஃபண்ட்னா என்ன, இந்த ஃபண்ட்ஸ் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப சூட்டபிளா இருக்கும்னு பிரீஃபா புரிஞ்சுக்கலாம். அண்ட் then எல்லா மிட் கேப் ஃபண்டையும் ஈச் அண்ட் எவ்ரி ஃபேக்டரை பேஸ் பண்ணி ப்ராப்பரா கம்பேரிசன் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் செபி கைட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்டுக்கு அவங்க ஈக்விட்டி அலோகேஷன்ல மினிமம் 65% வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஃபண்ட்ல தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். அண்ட் பேலன்ஸ் இருக்கிற 35% அந்த ஃபண்ட் மேனேஜர் அவரோட விருப்பப்படி எங்க வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ இந்த மிட் சைஸ்டு கம்பெனினா என்னன்னு பார்த்துடலாம். செபி கம்பெனிஸை பொதுவா மூணு கேட்டகரியா டிவைட் பண்ணுது: large cap, mid cap, small cap. Stocks எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டட் ஆயிருக்க ஃபர்ஸ்ட் 100 கம்பெனிஸை லார்ஜ் கேப் கேட்டகரியில சொல்றாங்க. அதுக்கு அப்புறமா 101ல இருந்து 250 வரைக்கும் இருக்க கம்பெனிஸை மிட் கேப் கேட்டகரியில பாக்குறாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் 250க்கு அப்புறம் வர கம்பெனிஸ் எல்லாமே ஸ்மால் கேப்பா பாக்குறாங்க. ஸோ மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ல உங்க பணம், அதாவது நீங்க இன்வெஸ்ட் பண்ற பணம் 65% அமௌண்ட் இந்த மிட் கேப் கம்பெனில தான் இன்வெஸ்ட் ஆகும். இப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த மிட் கேப் ஃபண்டு சூட்டபிளா இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எபோ ஆவரேஜ்க்கு மேல ரிட்டர்ன் வேணும், அதுக்காக நீங்க ரிஸ்க் எடுக்க ரெடியா இருந்தா நீங்க கண்டிப்பா மிட் கேப் கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க லாங் டேர்மா இன்வெஸ்ட் பண்ற பிளான்ல இருந்தீங்கன்னா, அதாவது மினிமம் 5 to 7 இயர்ஸ்க்கு மேல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா டெஃபினட்டா நீங்க இந்த மிட் கேப் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். ஷார்ட் டேர்ம்க்கு இன்வெஸ்ட் பண்ண mid cap fund right choice இல்லை. இப்போ இந்த எல்லா 31 மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்டோட கம்பேரிசனை ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஃபண்ட் எதுன்னு செலக்ட் பண்ணிடலாம். இவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ஒரே டைம்ல கம்பேர் பண்றதும் அனலைஸ் பண்றதும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம் அண்ட் டைம் டேக்கிங் ப்ராசஸும் கூட. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, ஒவ்வொரு ஃபேக்டரை பேஸ் பண்ணி எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு லாஸ்டா ஸ்டாண்ட் பண்ணுதோ அதை வீக் மியூச்சுவல் ஃபண்டா ரெட் மார்க் பண்ணிட்டு லிஸ்ட்ல இருந்து டெலிட் பண்ண போறேன். நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்ட்ஸை கிரீன் மார்க் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அனலைஸுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ண போறேன். ஓகே, கம்பேரிசனுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேக்டரா age of fund. Age of ஃபண்டுனா ஒரு பர்டிகுலர் ஃபண்டு எப்போ லான்ச் பண்ணுச்சோ அதுல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கிற அந்த டைம் பீரியட். பட் ரீசெண்டா லான்ச் ஆன ஃபண்ட்ஸை, அதாவது 2ல இருந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் ஆன ஃபண்ட்ஸை நான் இந்த லிஸ்ட்ல இருந்து எலிமினேட் பண்ண போறேன். ரீசன் என்னன்னா, இந்த ஃபண்ட்ஸோட டேட்டா பாத்தீங்கன்னா அனலைசிஸ்க்கு தேவையான சஃபிஷியன்ட் டேட்டாவோட இருக்காது. இவங்க லாஸ்ட் 1 and 2 years ரிட்டர்னை மட்டும்தான் அவைலபிளா வச்சிருப்பாங்க. ஸோ ரோலிங் ரிட்டர்னோட அனலைசிஸ்க்கு ப்ராப்பரா இந்த ஃபண்ட்ஸை யூஸ் பண்ண முடியாது. செகண்ட் திங், நம்ம கிட்ட ஆல்ரெடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஓல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவைலபிளா இருக்கும் பொழுது இவங்க லாஸ்ட் ஃபியூ இயர்ஸா நல்ல கன்சிஸ்டன்டா குட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தா நம்ம அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த நியூ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நம்ம மணியை இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப இயர்லியா இருக்கு அண்ட் எக்ஸ்ட்ரா ரிஸ்க்கும் கூட. ஸோ இந்த லிஸ்ட்ல பார்த்தா சுமார் 6 ஃபண்ட் இருக்கு. ஜஸ்ட் 2 to 3 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் லான்ச் ஆயிருக்கு. அந்த ஃபண்ட்ஸை JM, Bandhan, Helios, Bank of India, Canara Robeco and White Oak fund, இந்த 6 ஃபண்டையும் நான் இப்போ ரெட் மார்க் போட்டுட்டு இந்த லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ண போறேன். இப்போ நெக்ஸ்ட் அனலைஸுக்கு நம்ம கிட்ட டோட்டலா 25 மிட் கேப் ஃபண்ட்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் ஃபேக்டர் கம்பாரிசனுக்கு நான் ஏயுஎம் எடுத்துக்கிறேன். ஏயுஎம்னா அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட். இதோட அர்த்தம் என்னன்னா மியூச்சுவல் ஃபண்டோட சைஸ். எக்ஸாம்பிளா சொல்லணும்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி ஒரு ஸ்கீமை லான்ச் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்கீம்ல எல்லாரும் சேர்ந்து சுமார் 5000 கோடி இன்வெஸ்ட் பண்ணா அந்த 5000 கோடி தான் அந்த பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமோட ஏயுஎம். அந்த ஸ்கீம்ல மேனேஜ் பண்ற டோட்டல் மணி. எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமோட ஏயுஎம் சுமார் 1500 கோடிக்கு கீழே இருந்ததுன்னா ஃபியூச்சர்ல லிக்விடிட்டி ப்ராப்ளம் வருமா. ஸோ 1500 கோடிக்கு கீழே இருக்கிற ஏயுஎம் நான் ஹைலைட் பண்ணி அதை மட்டும் லிஸ்ட்ல இருந்து டெலிட் பண்ண போறேன். இந்த லிஸ்ட்ல எல்ஐசி, டாரஸ், ஐடிஐ இந்த 3 மியூச்சுவல் ஃபண்டோட ஏயுஎம் தான் 1500 கோடிக்கு கீழே இருக்கு. ஸோ இந்த 3 ஃபண்டையும் நான் ரெட் மார்க் பண்ணிட்டு லிஸ்ட்ல இருந்து டெலிட் பண்றேன். இப்போ நெக்ஸ்ட் கம்பேரிசனுக்கு டோட்டலா 22 ஃபண்ட் இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப்ல இந்த 22 ஃபண்ட்ல இருந்து எல்லா டைம் ஃப்ரேம்லயும் கன்சிஸ்டன்ஸா பர்ஃபார்ம் பண்ற ஃபண்ட்ஸை செலக்ட் பண்ண போறேன். அதாவது last 1 year, 3 years, 5 years, 8 years, 10 years and since இன்ஸ்பெக்ஷன்ல bench marks ரிட்டனையும் category average ரிட்டனையும் beat பண்ற ஃபண்ட்ஸ். இப்போ இந்த டேபிள பாருங்க. இந்த டேபிள்ல 22 மிட் கேப் ஃபண்ட்ஸோட bench mark Nifty mid cap 150 TRI ரிட்டர்ன்ஸும் category ஆவரேஜோட different time frame ரிட்டர்ன்ஸும் இருக்கு. எந்த ஃபண்டு பெஞ்ச் மார்க்கையும் கேட்டகரி ஆவரேஜையும் பீட் பண்ணுதோ அதை எல்லாத்தையும் கிரீன் மார்க் பண்ணியிருக்கேன். ஓவராலா பார்த்தா ஒரு ஃபண்ட் மட்டும்தான் எல்லா டைம் ஃப்ரேமையும் பெஞ்ச் மார்க் கேட்டகரியையும் பீட் பண்ணிருக்கு.
அந்த ஃபண்டு தான் Invesco India mid cap fund. So இந்த ஃபண்டை கிரீன் மார்க் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அனாலிஸ்க்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுறேன். இது தவிர இந்த லிஸ்ட்ல இன்னும் மூணு ஃபண்டு இருக்கு. ஒரு சிங்கிள் டைம் ஃப்ரேம்ல மட்டும் பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ண முடியல. அந்த மூணு ஃபண்டும், அதாவது Motilal Oswal, Edelweiss and HDFC mid cap fund. Motilal ஓஸ்வாஸும் எடில்வைஸும் last one இயர்ல பிகைன்ல இருக்கு. பட் HDFC last 8 இயர்ல பிகைன்ல இருக்கு. ஆனா பாக்கி எல்லா டைம் ஃப்ரேம்லயும் இந்த மூணு ஃபண்டும் பெஞ்ச் மார்க்கையும் கேட்டகரி ஆவரேஜையும் விட பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஸோ இந்த மூணு ஃபண்டையும் நான் கிரீன் மார்க் போட்டுட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்றேன். இப்போ டோட்டலா நாலு மிட் கேப் ஃபண்ட்ஸ் நெக்ஸ்ட் அனலைஸ்க்கு ரெடி ஆயிருக்கு. அடுத்ததா இந்த நாலு ஃபண்டோட ரிட்டர்ன்ஸ் அண்ட் ரிஸ்க் பேராமீட்டர்ஸை பேஸ் பண்ணி கம்பேரிசன் பண்ண போறோம். இதன் மூலியமா 2026க்கான பெஸ்ட் மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்டை கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அதனால வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்களை மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்டா ட்ரைலிங் ரிட்டர்ன்ஸை பார்க்கலாம். லாஸ்ட் ஒன் இயர்ல ஹையஸ்ட் ரிட்டர்னா HDFCக்கு 7.22% இருக்கு. ஸோ இதை கிரீன் மார்க் பண்ணிடலாம். லாஸ்ட் 3 இயர்ஸ்ல பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் இன்வெஸ்கோ இந்தியா ஃபண்டுக்கு 29.0% இருக்கு. ஸோ அதுவும் கிரீன் மார்க். லாஸ்ட் 5 இயர்ஸ்ல மோத்திலால் ஓஸ்வால் ஃபண்டுக்கு ஹையஸ்ட் ரிட்டர்ன்ஸ் 29.3%. ஸோ அதையும் கிரீன் மார்க் பண்ணிடலாம். லாஸ்ட் 8 இயர்ஸ்ல பார்த்தா இன்வெஸ்கோ இந்தியா, மோத்திலால் ஓஸ்வால், எடில்வைஸ் இந்த மூணு ஃபண்டோட ரிட்டர்னும் ஆல்மோஸ்ட் சேமா இருக்கு, அரௌண்ட் 18%. ஸோ இந்த மூணு ஃபண்டையும் கிரீன் மார்க் பண்ணிடலாம். லாஸ்ட் 10 இயர்ஸ்ல இன்வெஸ்கோ இந்தியா அண்ட் எடில்வைஸ் அகேடா இருக்கு, அரௌண்ட் 19% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஃபண்டையும் கிரீன் மார்க் பண்ணிடலாம். சின்ஸ் இன்செப்ஷன் ரிட்டர்ன்ல மோத்திலால் ஓஸ்வால் அகைன் டாப்ல இருக்கு வித் 22.79% ரிட்டர்ன். ஸோ அதையும் கிரீன் மார்க் பண்ணிடலாம். ஸோ ட்ரைலிங் ரிட்டர்ன்ஸ்ல ஓவராலா பார்த்தா இன்வெஸ்கோ இந்தியா அண்ட் மோத்திலால் ஓஸ்வால் பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. இப்போ இந்த நாலு ஃபண்டோட last 12 years year on year ரிட்டர்ன்ஸை comparison பண்ணிடலாம். 2014ல எடில்வைஸ் அகேடா இருக்கு. பட் 2015ல மோத்திலால் ஓஸ்வால் அகேடா இருக்கு வித் 17.33% ரிட்டர்ன்ஸ். தென் 2016ல HDFCயோட ரிட்டர்ன்ஸ் ஹையஸ்டா இருக்கு. 2017ல அகைன் எடில்வைஸ். 2018ல டவுன் மார்க்கெட் இருந்ததால எல்லா ஃபண்ட்ஸோட ரிட்டர்ன்ஸும் நெகட்டிவ்ல இருக்கு. பட் ஸ்டில் இன்வெஸ்கோ இந்தியா ரொம்ப கம்மியா தான் ஃபால் ஆயிருக்கு. ஸோ இதை நான் இங்க கிரீன் மார்க் பண்ணிடுறேன். தென் 2019ல அகைன் மோத்திலால் ஓஸ்வாஸோட பர்ஃபார்மன்ஸ் பெட்டரா இருந்திருக்கு. 2020ல எடில்வைஸ் அகேடா இருந்திருக்கு. 2021ல அகைன் மோத்திலால் ஓஸ்வால் டாப்ல வந்துருச்சு. 2022ல HDFCயோட ரிட்டர்ன்ஸ் ஹையஸ்டா இருந்திருக்கு, 13.09. தென் 2023ல மோத்திலால் ஓஸ்வாஸும் HDFCயும் ரெண்டு பேருமே ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க, அரௌண்ட் 43%. ஸோ இந்த ரெண்டு ஃபண்டுக்கும் கிரீன் மார்க் பண்ணிடுறேன். தென் 2024ல மோத்திலால் ஓஸ்வாஸோட ரிட்டர்ன்ஸ் ஹையஸ்டா இருந்திருக்கு, that is 57.36%.
இப்போ 2025ல இன்வெஸ்கோ இந்தியா அகேடா இருக்கு with 7.72% return. So overall year on year ரிட்டர்ன்ஸ்ல Motilal Oswal mid cap fund தான் ரொம்ப கரெக்டா பெர்ஃபார்ம் பண்ணுது. இந்த ஃபண்டுக்கு தான் மேக்ஸிமம் கிரீன் மார்க்ஸ் வந்திருக்கு. இப்போ ரிட்டர்ன்ஸோட கன்சிஸ்டன்சி செக் பண்ண இந்த நாலு ஃபண்டோட ரோலிங் ரிட்டர்ன்ஸை கம்பேரிசன் பண்ண போறேன். இதுக்காக நான் இந்த நாலு ஃபண்டோட லான்ச்ல இருந்து இப்போ வரைக்கும் ரிட்டர்ன்ஸை 3 வருஷம் சைக்கிள்ல டெய்லி பேசிஸ்ல ரோல் பண்ணியிருக்கேன். ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸா பார்த்தா மோதிலால் ஓஸ்வால் தான் கன்சிஸ்டன்ஸா ஹையஸ்ட் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, 20.44%. இது இந்த ஃபண்டோட சுப்பீரியர் பர்ஃபார்மன்ஸை காட்டுது. ஸோ இதை கிரீன் மார்க் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸும் மோதிலால் ஓஸ்வாஸுக்கு தான் ஹையஸ்டா இருக்கு. மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸ் 43.61% வரைக்கும் போயிருக்கு. ஸோ இதையும் கிரீன் மார்க் பண்ணிடுறேன். தென் மினிமம் ரிட்டர்ன்ஸை பார்த்தா இன்வெஸ்கோ இந்தியாவுக்கு தான் ரொம்ப கரெக்டா இருக்கு. இந்த ஃபண்டு ரொம்ப கம்மியாக தான் ஃபால் ஆயிருக்கு. மினிமம் ரிட்டர்ன்ஸ் ஜஸ்ட் -1.75 வரைக்கும் தான் போயிருக்கு. மீதி ஃபண்ட்ஸ் எல்லாம் கம்பேரிட்டிவ்ல ரொம்ப அதிகமாக ஃபால் ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபண்டையும் நான் கிரீன் மார்க் பண்ணிடுறேன். இப்போ எந்த ஃபண்டு ரொம்ப அதிகமா ஃபால் ஆயிருக்குன்னு பார்த்தா அது மோதிலால் ஓஸ்வால். இந்த ஃபண்டோட மினிமம் ரிட்டர்ன்ஸ் -8.78% வரைக்கும் போயிருக்கு. இப்போ இந்த நாலு ஃபண்டோட ரிட்டர்ன் டிஸ்ட்ரிபியூஷன் டேட்டாவையும் பார்த்துடலாம். எத்தனை பர்சன்டேஜ் டைம்ல ரிட்டர்ன் நெகட்டிவா இருந்துச்சு அண்ட் பாசிட்டிவா இருந்துச்சுன்னு பார்க்கலாம். 0 to 10%, 10 to 15%, 15 to 20% and 20%க்கு மேல ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ டைம்ல இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ்னு பார்த்தா Invesco India mid cap fund clearly stand out ஆகுது. ரீசன் என்னன்னா ஜஸ்ட் 0.6% ஆஃப் the டைம்ல தான் நெகட்டிவ் ரிட்டர்ன் இருந்திருக்கு. பேலன்ஸ் 99.4% ஆஃப் டைம்ல ரிட்டர்ன் பாசிட்டிவா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மோஸ்ட் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் எந்த ஃபண்டுக்கு இருந்துச்சுன்னு பார்த்தா அது மோதிலால் ஓஸ்வால். அரௌண்ட் 5.7% ஆஃப் டைம்ல இந்த ஃபண்டோட ரிட்டர்ன்ஸ் நெகட்டிவா தான் இருந்துச்சு. ஸோ இதை நான் ரெட் மார்க் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் 20%க்கு மேல ரிட்டர்ன்ஸை பார்த்தா அது மிட் கேப் ஃபண்ட்ஸுக்கு ஹெல்த்தி பர்ஃபார்மன்ஸ் கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த டேட்டால எடில்வைஸ் ஃபண்டு ரொம்ப கரெக்டா தெரியுது. அண்ட் அதுக்கப்புறம் மோதிலால் ஓஸ்வால். மோதிலால் ஓஸ்வால் அரௌண்ட் 54.97% ஆஃப் the டைம்ல 20%க்கு மேல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மற்ற ஃபண்டோட டிஸ்ட்ரிபியூஷன் டேட்டாவையும் நீங்க ஜஸ்ட் வீடியோ பாஸ் பண்ணிட்டு டீட்டெயிலா பாத்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த ஃபோர் ஃபண்டோட ரோலிங் ரிட்டர்ன் அனாலிசிஸ். ஓவராலா மோதிலால் ஓஸ்வாஸும் இன்வெஸ்கோ இந்தியாவும் ரிட்டர்ன் கன்சிஸ்டன்சில ரொம்ப நல்லா இருக்குன்னு தெரியுது. இப்போ நான் இந்த ஃபோர் ஃபண்ட்ஸோட ஃபோர் லேட்டஸ்ட் புல்மார்க் ஃபேஸஸோட டேட்டா எடுத்திருக்கேன். இந்த டேபிள பார்த்தா ஃபோர்ல ஃபர்ஸ்ட் த்ரீ புல் ஃபேஸஸ்ல எடில்வைஸ் மிட் கேப் ஃபண்டு தான் ரொம்ப ஃபாஸ்டா மேல போயிருக்கு. இதுதான் ரொம்ப ஸ்பீடாகவும் க்ரோ ஆயிருக்கு. ஒரு புல் ஃபேஸ்ல, அதாவது 23 to 24ல மோதிலால் ஓஸ்வால் மிட் கேப் ஃபண்ட் கொஞ்சம் அகேடா இருந்துச்சு.
இப்போ இந்த ஃபோர் ஃபண்ட்ஸோட பியர் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸும் பார்க்கலாம். இந்த டேபிள்ல நான் ஃபைவ் லேட்டஸ்ட் பியர் மார்க்கெட் ஃபேஸோட டேட்டா எடுத்திருக்கேன். 2015 to 2016 bear ஃபேஸ்ல மோதிலால் ஓஸ்வால் மிட் கேப் ஃபண்டு ரொம்ப கம்மியாக தான் ஃபால் ஆகியிருக்கு. மற்ற மூணு ஃபண்ட்ஸும் கம்பேரிட்டிவா ரொம்ப அதிகமாக ஃபால் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் டூ பியர் மார்க்கெட்ல, அதாவது 2019 அண்ட் 2020ல இன்வெஸ்கோ இந்தியா ரொம்ப கம்மியா ஃபால் ஆயிருக்கு அண்ட் மோதிலால் ஓஸ்வால் ரொம்ப அதிகமா ஃபால் ஆயிருக்கு. இதை நம்ம ரோலிங் ரிட்டர்ன் அனாலிசிஸ்லயும் பார்த்தோம். அங்க மோதிலால் ஓஸ்வாஸோட மினிமம் ரிட்டர்ன்ஸ் தான் ரொம்ப லோவா இருந்துச்சு. அண்ட் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் பர்சன்டேஜும் மோதிலால் ஓஸ்வால் தான் ரொம்ப அதிகமாகவும் இருந்துச்சு. So basically Motilal Oswal mid cap fund கொஞ்சம் ரிஸ்கியா தெரியுது. ரீசன் என்னன்னா, மார்க்கெட் மேல போகும்போது இந்த ஃபண்டோட மேக்சிமம் ரிட்டர்ன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா மார்க்கெட் கீழே போகும்போது இந்த ஃபண்டோட ரிட்டர்ன்ஸும் ரொம்ப அதிகமா ஃபால் ஆகும். லேட்டஸ்ட் டூ மார்க்கெட் ஃபேஸ்ல பார்த்தா HDFC ரொம்ப கம்மியா தான் ஃபால் ஆயிருக்கு. ஸோ இது ஓவரால் ரிட்டர்ன் அனாலிசிஸ். இப்போ இந்த ஃபோர் ஃபண்ட்ஸோட ரிஸ்க் பேராமீட்டர்ஸை அனலைஸ் பண்ணிடலாம். ஒரு குட் ஃபண்ட்னா அது ரிட்டர்ன்ஸ் மட்டும் இல்ல, ரிஸ்கையும் ப்ராப்பரா மேனேஜ் பண்ணி குட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும். அதாவது ரிஸ்க் மினிமமா இருக்கணும், ரிட்டர்ன்ஸ் மேக்ஸிமமா இருக்கணும். இந்த ரிட்டர்ன் அண்ட் ரிஸ்க் அனாலிசிஸோட பேஸ்ல தான் பெஸ்ட் மிட் கேப் ஃபண்டை செலக்ட் பண்ண போறோம். எந்த ஃபண்டு ரொம்ப கம்மி ரிஸ்க் இருக்குதோ அதை கிரீன் மார்க் பண்ண போறோம். எந்த ஃபண்டு ரொம்ப அதிகமா ரிஸ்கியா இருக்கோ அதை ரெட் மார்க் பண்ண போறோம். அடுத்ததா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தா லோவஸ்ட் எடில்வைஸுக்கு 0.4. ஸோ இதை கிரீன் மார்க் பண்ணிடுறேன். ஹையஸ்ட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தா மோதிலால் ஓஸ்வாஸுக்கு 0.72. ஸோ இதை ரெட் மார்க் பண்ணிடுறேன். இப்போ ஆல்ஃபா ஸ்கோரை பார்க்கலாம். ஆல்ஃபா நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஃபண்டு அவங்க பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு சொல்லுது. Higher the alpha, better the fund. இந்த லிஸ்ட்ல ஹையஸ்ட் ஆல்ஃபா இன்வெஸ்கோ இந்தியாவுக்கு தான் இருக்கு, 5.07. ஸோ இதை கிரீன் மார்க் பண்ணிடுறேன். லோவஸ்ட் ஆல்ஃபா எடில்விஸுக்கு 3.25. ஸோ இதை ரெட் மார்க் பண்ணிடுறேன். Next risk factor beta. Beta நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட வொலாட்டிலிட்டி பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணும்பொழுது எப்படி இருக்குன்னு பீட்டா தான் நமக்கு சொல்லும். மார்க்கெட் சேஞ்ச் ஆகும்போது பெஞ்ச் மார்க் மேல இல்ல கீழே போகும்பொழுது இந்த ஃபண்டு எவ்வளோ மேல இல்ல கீழே போகும்னு பீட்டா தான் சொல்லும். ஸோ ரூல் ஃபார் பீட்டா என்னன்னா, lower the beta, better the fund. Beta 1க்கு கீழே இருந்தா மார்க்கெட் சேஞ்சஸ்ல அந்த ஃபண்டு ரொம்ப கம்மியா ஆக்ட் ஆகும். அதனால ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும், ரிஸ்க்கும் கம்மியா இருக்கும். இந்த லிஸ்ட்ல லோவஸ்ட் பீட்டா HDFCக்கு 0.86. ஸோ இதை கிரீன் மார்க் பண்ணிடுறேன். ஹையஸ்ட் பீட்டா இன்வெஸ்கோ இந்தியாவுக்கு இருக்கு. ஸோ இதை ரெட் மார்க் பண்ணிடுறேன். Next risk factor standard deviation. Standard deviation நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஃபண்டு அவங்க ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ்ல இருந்து எவ்வளோ அதிகமாக ஃபிளக்சுவேட் ஆகுதுன்னு சொல்லும். அதாவது அந்த ஃபண்டோட ரிட்டர்ன்ஸ் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸை விட எவ்வளோ மேலே இல்லை கீழே போகுதுன்னு சொல்லும். எக்ஸாம்பிளா ஒரு ஃபண்டோட ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் 5% இருந்தா அண்ட் ஆவரேஜ் ரிட்டர்ன் 20% இருந்தா 20 + 5, அப்படி இல்லைன்னா 20- ரேஞ்சில் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கும்னு அர்த்தம். மேக்சிமம் ரிட்டர்ன்ஸ் 25% வரைக்கும், மினிமம் ரிட்டர்ன்ஸ் 15% வரைக்கும் கொடுத்துருக்கும்னு அர்த்தம். ரூல் என்னன்னா, lower the standard deviation fund ரொம்ப ப்ரிடிக்டபிளா இருக்கும், ஸ்டேபிளாகவும் இருக்கும் அண்ட் ரிஸ்க் கம்மியாகவும் இருக்கும். இந்த லிஸ்ட்ல லோவஸ்ட் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ஹெச்டிஎஃப்சிக்கு 13.9 இருக்கு. ஸோ இதை நான் கிரீன் மார்க் பண்ணிடுறேன். ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் மோதிலால் ஓஸ்வாஸ்க்கு 17.78 இருக்கு. ஸோ இதை நான் ரெட் மார்க் பண்ணிடுறேன். Next risk factor Sharpe ratio. Sharpe ratio ஒரு ஃபண்டோட ரிஸ்க் அட்ஜஸ்டட் ரிட்டர்னை சொல்லும். அதாவது ஒரு ஃபண்டு எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கும் பொழுது அதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்குன்னு ஷார்ப் ரேஷியோ மட்டும் தான் காட்டும். ஷார்ப் ரேஷியோ பாசிட்டிவா இருந்தா ஃபண்டு லோவர் ரிஸ்க்ல ஹையர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு அர்த்தம். எக்ஸாம்பிளா ஒரு ஃபண்டோட ஷார்ப் ரேஷியோ 1.5 இருந்தா அது ஒரு யூனிட் ரிஸ்க் எடுத்து 1.5 unit extra return கொடுத்துருக்குன்னு அர்த்தம். ஷார்ப் ரேஷியோ நெகட்டிவ்ல இருந்தா ரிஸ்க் அதிகமா எடுத்திருக்கு, ரிட்டர்ன்ஸ் கம்மியா கொடுத்துருக்குன்னு அர்த்தம். ஷார்ப் ரேஷியோ ஜீரோனா எக்ஸ்ட்ரா ரிஸ்க் எடுத்திருக்கு, பட் யூஸ் இல்ல. ஸோ பேசிக் ரூல் என்னன்னா, higher the Sharpe ratio, better the fund. So Sharpe ratio பாசிட்டிவா இருந்து ஹையஸ்டா இருக்கிற ஃபண்டை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். இந்த லிஸ்ட்ல ஹையஸ்ட் ஷார்ப் ரேஷியோ ஹெச்டிஎஃப்சிக்கு 1.3 இருக்கு. ஸோ இந்த ஃபண்டு ஒரு யூனிட் ரிஸ்க் எடுத்து 1.36 units extra return கொடுத்துருக்கு. ஸோ இதை நான் கிரீன் மார்க் பண்ணிடுறேன். லோவஸ்ட் ஷார்ப் ரேஷியோ மோதிலால் ஓஸ்வாஸ்க்கு 1.13 இருக்கு. ஸோ இதை நான் ரெட் மார்க் பண்ணிடுறேன். இப்போ ஓவராலா பார்த்தா மோதிலால் ஓஸ்வாஸ் மிட் கேப் ஃபண்டுக்கு தான் மேக்சிமம் ரெட் மார்க் வந்திருக்கு. அதாவது இந்த ஃபண்டு கம்பேரிட்டிவ்ல ஹையர் ரிஸ்க் ஜோன்ல வந்திருக்கு. மேக்ஸிமம் கிரீன் மார்க்ஸ் ஹெச்டிஎஃப்சிக்கு வந்திருக்கு. ஸோ இந்த நாலு ஃபண்டுல ஹெச்டிஎஃப்சி ரொம்ப கம்மி ரிஸ்கியா இருக்கு. பேலன்ஸ் ரெண்டு ஃபண்டும் இன்வெஸ்கோ இந்தியா அண்ட் எடல்வைஸ், இது ரெண்டுமே மாடரேட் ரிஸ்கில இருக்கு. ஸோ ஓவராலா இந்த நாலு ஃபண்டோட ரிட்டர்ன் அண்ட் ரிஸ்க் அனலைஸ் பண்ணி பார்த்ததுல இந்த இயர் மிட் கேப் கேட்டகரிக்கு நம்ம கிட்ட ரெண்டு பெஸ்ட் ஃபண்ட் இருக்கு. அது Motilal Oswal mid cap fund and Invesco India mid cap fund. Motilal Oswal high risky high return option வேணுன்றவங்க செலக்ட் பண்ணலாம். அண்ட் நீங்க சேஃபர் ஆப்ஷன் வேணும்னா with moderate risk Invesco India better ஆப்ஷனா இருக்கும். இந்த நேரத்துல ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், நான் உங்களை எந்த ஃபண்ட்லயும் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு வற்புறுத்தல. மியூச்சுவல் ஃபண்டு எப்பயுமே சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது தான். அதனால உங்க ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட ஒரு அட்வைஸை வாங்கிட்டு அதுக்கப்புறமா எந்த ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணலாம் டிசைட் பண்ணுங்க. பட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க அண்ட் ஷேர் பண்ணவும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை திரும்ப சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேதுராமன். இது மார்க்கெட் மந்திரம்.